வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு குஞ்சு கொடுக்குறேங்க, நாலு ஜோடிங்க. இவங்க தான் வந்து வாங்க வந்திருக்காங்க. ஆ ஓகே, ஆ க்ளோஸ் பண்ணிடுங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே, நம்ம சிக்ஸ் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்,
உண்மையிலேயே நல்ல தரமானது.
சரிங்க
ரெண்டாவது வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருக்கு. நானும் ரெண்டு மூணு பக்கம் பார்த்துருக்குறேன், நல்லா இருக்கு.
சரிங்க. அதே மாதிரி நம்ம வளர்ப்பு முறையை பற்றி சொன்னோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை வளர்ப்பு முறை அதான் நீங்கள் கொடுக்குறப்ப எல்லாமே சொல்கிறீங்களே, இப்படி தான் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம், அதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது நம்மளுக்கு இதே ஃபஸ்ட் டைம் இது வாங்குறது. மற்ற கோழிகள்லாம் நான் வளர்த்திக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்க
இதை பொறுத்தளவுக்கு என்ன உணவு முறை, தீனிகள் எப்படி தர்றது, பராமரிக்கிறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் இதை நீங்களே சொல்கிறீங்களே.
சரிங்க. அதே மாதிரிங்க நம்ம நீங்கள் கேட்டதோட நம்ம விலை குறைச்சி கொடுத்தீங்களா இல்லை?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
அதையும் சொல்லிடுங்க.
வந்தோடனேயுமே அது சொன்னதுலேயும் மீண்டும் குறைச்சி தான் நான் கொடுத்தேன்.
சரிங்க.
அதெல்லாம் தாராளமாக நீங்கள் உங்களை எந்த இதுவும் சொல்ல முடியாது.
ஆமாம்,
மீண்டுமே எனக்கு இன்னும் தேவை, கோழிகளும் தேவை, சேவலும் தேவைப்படுது.
சரிங்க,
கண்டிப்பாக வருவேன்.
ஓகேங்க, நன்றிங்க.
சரி.